தேனீ வளர்ப்பு தேன்பெட்டி வச்சுருந்தேன்.
ஓகே.
நான் தொடர்ந்து இதே ஒரு தொழிலை பண்ண என்னன்னு ஒரு யோசனை இருந்துக்கிட்டே வந்து இருந்தது.
சரி.
இதுக்கு பிறகு நான் என்ன ஆரம்பித்தேன், என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணலான்னு வரையில் இதில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள்லாம் வந்தது.
ஓகே.
அதுக்கு வந்து நான் தேடி தேடி போய் யார் யார் வளர்க்குறாங்களோ அவங்ககிட்டலாம் அந்த அனுபவ அறிவை கற்றுக்கிட்டேன்.
சரிங்க. ஓகே.
இப்போ நம்ம வளர்க்குறதுக்கு வந்து பயிற்சியும் கொடுக்குறோமுங்க.
பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், இது வந்து மாதத்துல முதல் ஞாயிற்றுக்கிழமை இங்கே எல்லக்கடை முத்தையன் வலசுங்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு தேனீ வளர்ப்புக்கு பயிற்சி கொடுக்குறோங்க.
சரி. சரிங்க சார்.
எதுக்காக பயிற்சி அப்படின்னா, இப்போ நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்குறாங்க.
ஓகே.
அந்த சந்தேகம் கேட்குறவங்களுக்கு ஒரு வார்த்தையில் சொல்கிற விஷயம் கிடையாது இது.
கட்டாயமா
அதனால் என்ன முடியும்னா, மாதத்துல முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த ட்ரைனிங் ஒன்று வச்சிட்டோம்னா அந்த அன்னைக்கு அக்கறை இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க.
தெரிஞ்சு.
என்ன பயிர் வைக்கிறாங்களோ அதை பொறுத்துங்க.
சரி சரி
ஒரு உதாரணத்துக்கு வந்து தென்னை எடுத்துக்கங்க.
சரி.
தென்னையில் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் ஏக்கருக்கு அஞ்சு பெட்டி வரைக்கும் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஏக்கருக்கு அஞ்சு பெட்டி.
ஆமாம், அது வந்து அதுக்கு தேன் கடைக்கு கொஞ்சம் நமக்கும் தேன் கடைக்கு மகரந்த சேர்க்கை நல்லா நடக்குங்க.
சரி.
இப்போ என்ன ஏக்கர்னு வைக்கிற போது வெறும் தேனுக்காக மட்டும் வைக்கிறது இல்லைங்க, எதுக்கு என்ன பர்பஸ்க்கு வைக்கிறாங்கிறத பார்க்கணுங்க.
ஓகே. சரி. ஓகே. ம், ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இந்த இடத்துல எனக்கு வரக்கூடிய ஒரே ஒரு சந்தேகத்தை கேட்குறேன். நிறைய விவசாயிகளுக்கும் இந்த சந்தேகங்கள் இருக்கலாம். தேனி வளர்ப்பை கமர்ஷியலாக எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு லாபகரமான தொழிலாக பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
சார் நாங்கள் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ சார், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவில் பண்ணுறீங்க.
ஏன்னா நாங்கள் வளர்க்க
நான் கேட்குறது ஒரு சாதாரணமான ஒரு விவசாயினால இதை கமர்ஷியலாக எடுத்து ஒரு லாபகரமான தொழிலாக பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணலாம்.
சார் வணக்கம்,
சார் வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்களா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன் சார். சார்
Pannaikkaran யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம்.
முதல்ல உங்களோட பெயர், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு அறிமுகம் கொடுத்துக்கிங்களேன்.
என் பேர் தண்டாயுதபாணிங்க.
சரிங்க.
நான் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இருக்கிற நம்ம ஒண்டம்பாளையங்கிற ஊர் நம்ம ஊருங்க.
ஓகே.
இது வந்து நம்ம தேன் பண்ண வச்சிருக்கிற இடம் வந்து ஈரோடு டு வெள்ளகோயில் ரோட்டில் எல்லக்கடைக்கு பக்கத்தில் இருக்கிற முத்தையன் வலசு அப்படிங்கிற இடத்துல வச்சிருக்கிறேங்க.
ம். ஓகே.
நம்ம வந்து இருபத்தஞ்சி வருஷமாக தேனி வளர்ப்பில் ஈடுபட்டுட்டு இருக்கிறேங்க.
ஓகே.
அதாவது தேனி வளர்ப்பை தொழிலாக பண்ணுறது இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணுறோம்.
சரிங்க.
எனக்கு ஒரு பத்து வயசுலேருந்தே சுமாராக ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக முப்பத்தேழு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறோமுங்க.
ஓகே ஓகே
இந்த ஏன்னா அப்போ வந்து காட்டுக்குள்ளே போய் தேன் எடுக்கிற போது யாராவது எடுத்தாங்கன்னா கூட போய் எடுத்து அவங்களோட சுற்றின ஒரு அனுபவத்தில் நம்மளாக எடுத்தா என்னன்ட்டு எடுக்க ஆரம்பிச்சது.
ஓகே. சரிங்க.
அப்புறம் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வேறு தொழில் பண்ணுறதுக்கு எங் ரெண்டு மூணு தொழிலெலாம் ஆரம்பித்தேன்.
ஓகே.
தே என்னென்ன தேங்காய் வந்து கொப்பரை பண்ணுறது, மண்புழு வளர்க்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இது பண்ணினாலுமே எனக்கு வந்து எது மேலே ஆர்வம்னா தேனி வளர்ப்பு தேன்பெட்டி வச்சுருந்தேன்.
சரிங்க. ஓகே. சரி. ஓகே.
நான் தொடர்ந்து இதே ஒரு தொழிலை பண்ண என்னன்னு ஒரு யோசனை இருந்துக்கிட்டே வந்து இருந்தது.
சரி.
இதுக்கு பிறகு நான் என்ன ஆரம்பித்தேன், என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணலான்னு வரையில் இதில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள்லாம் வந்தது.
ஓகே.
அதுக்கு வந்து நான் தேடி தேடி போய் யார் யார் வளர்க்குறாங்களோ அவங்ககிட்டலாம் அந்த அனுபவ அறிவை கற்றுக்கிட்டேன்.
சரிங்க.
அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக கோயம்புத்தூரில் போய் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டேன் ரெண்டாயிரத்தி நாலில்.
ஓகே Okay okay.
அப்போ எனக்கு ஒரு இது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அது பண்ணிடலான்ட்டு ஒரு முடிவுக்கு வந்தேன்.
நம்பிக்கை வந்தது.
ஆமாம்.
சரிங்க
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய தேனீ வளர்ப்பாளர்கள் எல்லாம் போய் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறவங்க ச சில பேர்த்தையெல்லாம் போய் சந்தித்தேன்.
சரிங்க.
அப்போ இந்த மாதிரி பெரிய அளவில் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா நமக்கு க கிடைச்சிது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிக்கலையில இது இவ்வளோ பெரிய தொழிலாக பண்ணுவோம்னு ஒரு நம்பிக்கை, அந்த அந்த ஐடியா இல்லை.
நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இருந்தது ஏதாவது பண்ணிடலான்னா, ஆனால் ஐடியா இல்லை.
சரி சரி.
அப்போ நம்ம முயற்சி பண்ணி பண்ண பண்ண நமக்கு சின்ன சின்ன ஐடியாக்கள் எல்லாம் தோன்றிக்கிட்டே இருந்ததுங்க.
ஐடியாவே இல்லை. சரி.
இதில் வளர்க்க ஆரம்பித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய அளவில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
இப்போ நம்ம வளர்க்குறதுக்கு வந்து பயிற்சியும் கொடுக்குறோமுங்க.
பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், இது வந்து மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை இங்கே எல்லக்கடை முத்தையன் வலசுங்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு தேனீ வளர்ப்புக்கு பயிற்சி கொடுக்குறோங்க.
சரிங்க சார்.
எதுக்காக பயிற்சி அப்படின்னா, இப்போ நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்குறாங்க.
ஓகே.
அந்த சந்தேகம் கேட்குறவங்களுக்கு ஒரு வார்த்தையில் சொல்கிற விஷயம் கிடையாது இது.
கட்டாயமாக
அதனால் என்ன முடிவு பண்ணோம்னா, மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த ட்ரைனிங் ஒன்று வச்சிட்டோம்னா அந்த அன்னைக்கு அக்கறை இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கிறாங்க.
அது நம்மளும் முழுசாக அந்த வேறு வேலை இல்லாமல் பார்க்காம அந்த அன்னைக்கு அவங்களுக்காக டைம் ஒதுக்க முடியுது இந்த நாள் அவங்களுக்குன்ட்டு.
ஓகே.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அறநூறுவா ஃபீஸ் வாங்குறோமுங்க.
சரிங்க.
இது எதுக்குன்னா இந்த மெயின்டெனன்ஸ்க்கு இதுக்காக தான் இந்த வாங்குறோமுங்க.
ஓகே ஓகே.
ஃப்ரீயாக கூட முதல்ல கொடுத்தோம்.
சரிங்க
ஃப்ரீயாக கொடுக்கையில என்ன சிக்கல்னா, தேவையானவங்க மெட்ராஸ்லேருந்து வர்றாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க, பஸ் ஏறி கஷ்டப்பட்டு நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வர்றாங்க.
சரிங்க.
பக்கத்தில் இருக்கிறவங்க தேவையில்லாதவங்களும் ஒருத்தர் ரெண்டு பேரும் தொடர்ந்து அஞ்சு வாரம் பத்து வாரம் வருவாங்க. வந்து கற்றுக்கிறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குதுங்கிறனால.
சரி. அதோட வேல்யூவே தெரியாம போயிடும் இல்லைங்களா?
ஆமாம், அதனால் வந்து ஒரு கா ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணோன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணோமுங்க.
சரி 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 சார். சுமாராக இப்போ அந்த ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில வந்து நம்ம நடத்துகிறோம் இல்லைங்களா?
ஒவ்வொரு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறோமுங்க.
முதல் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறோம். இதுல ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் எத்தனை நபர்கள் கலந்துக்கிறாங்க?
அதாவது முன்னாடியெல்லாம் வழக்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்கலான்னு ஆரம்பிக்கல அஞ்சு பேர் பத்து பேர் அந்த மாதிரி தான் வரும் வந்தாங்க.
சரிங்க சரிங்க.
இடையில நாங்கள் அஞ்சு வருஷமாக கொரோனாவிலிருந்து அதுக்கப்புறம் கொடுக்காம விட்டுட்டோம். நாலஞ்சு வருஷமாக ட்ரைனிங் கொடுக்கல.
ஓகே ஓகே.
இப்போ ரெண்டு மூணு மாதமாக தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
சரிங்க.
மொதல் மாதம் அறுபது பேர் வந்தாங்க.
ஓகே.
ரெண்டாவது மாதம் ஒரு ஐம்பது பேர் வந்தாங்க.
சரி.
இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் வர்றாங்க.
எதிர்பார்க்குறோம்.
இடையில வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் அங்கங்கே விவசாயிகள் வந்து சுற்றுலா வர்றாங்க.
சரி.
அதாவது விவசாய சுற்றுலா வர்றாங்க இல்லையா, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் எங்கேயாவது ஒரு இடத்த கூட்டிகிட்டு காட்டணும், அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஆமாம் ஆமாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க ஆமாங்க.
அந்த மாதிரி வர்றவங்க பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு மேலே வர்றாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வர்றாங்க. சரிங்க சார்.
ஆமாம், இதில் ஒரு நூறு பேர் மொத்தத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஐநூறு அறநூறு பேர்த்துக்கு மேலே இப்போ நம்மகிட்ட பயிற்சி எடுத்துக்கிறாங்க.
Okay sir. Sir, இந்த பயிற்சி முகாமில் நம்ம கலந்துக்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குது, அதை பற்றி எனக்கு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. இப்போ நம்ம ஆடு மாடு வளர்த்துறோம்.
சரிங்க.
அது வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக தெரிஞ்ச தெரிஞ்சது.
தெரிஞ்ச விஷயம்.
ஆடுன்னா என்னென்னோ கட்டி வச்சுருப்போம், அதுக்கு புல் போடுவோம், தீவனம் ஏதாவது போடுவோம், தண்ணி காட்டுவோம், திரும்ப கட்டி வச்சுருவோம், கட்டுத்தரையிலே வே வச்சுருப்போம்.
சரி. ஓகே.
ஆனால் தேனி அப்படி இல்லை, அது வெளியே போய் தேன் எடுத்துக்கிட்டு திரும்ப கூட்டுக்கு வரணும்.
சரி. கட்டாயம்
அது வராமல் போயிடுச்சுன்னா அது ஏன்னா கூடு ஓடி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா.
இது அது மட்டும் இல்லை, தேன் வளர்த்துற எல்லாத்துக்குமே இருக்கிற பெரும்பாலான சிக்கல் என்னென்னா கடிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமாங்க. சரி. சரி. ஆமா.
அப்போ அந்த கடிச்சா என்ன நடக்கு, அதனால என்ன நன்மை இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா பண்ண மாட்டாங்க. கொட்டு வாங்குறது குறைவாக வாங்கலாம், கொட்டு வாங்குறத தடுக்கிறது எப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம இந்த ட்ரைனிங்கில் கற்று தரோமுங்க.
ஓகே. கத்துக்கலாம். ஓகே.
அது மட்டும் இல்லை, தேனீக்கள்லாம் என்ன, தேனீக்கள்ல என்னென்ன வகைகள் இருக்குது, அந்த வகையான தேனீக்களில் வந்து எப்படி கையாளலாம், இது எது வளர்க்குற கேட்டுறது, ஒரு கூடுனா அந்த கூட்டுக்குள்ளே என்னென்ன தேனீக்கள் இருக்குது, புழு இருக்குதா, பூச்சி இருக்குதா, எதிரிகள் என்னென்ன, நோய்கள் என்னென்ன இருக்குது, கொட்டு வாங்காமல் வளர்க்குறது எப்படி, அதிக அளவில் தேனை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கான நுணுக்கங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இடம் மாற்றுறது எப்படிங்கிற இந்த மாதிரி இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்களை வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோமுங்க.
ஓகே. ஓகே. ம். சரி. ஓகே. சரி. ஓகே. சரி. விரிவா சொல்றோம்.
இது வந்து நான் மட்டும் கிளாஸ் எடுக்கிறது இல்லைங்க.
சரிங்க.
இது இதை வந்து அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஃபார்மர், ஒரு டீச்சிங் இது கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து இப்போதைக்கு வந்து டாக்டர் ரம்யான்னு சொல்லிட்டு பிஹெச்டி வாங்கினவங்க தேனி வளர்ப்பில் அவங்களும் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க.
ஓகே. சரி. ஓகே.
அதெல்லாம் நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கிறத பற்றி சொல்லித்தராங்க.
ஓகே. சொல்லித் தராங்க.
ஓர அது அது மட்டும் இல்லைங்க, இப்போ தேனில் எல்லோரும் வழக்கமாக என்ன நினைக்கிறாங்கன்னா தேன் தான் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
சரி.
தேனீக்கிலேருந்து ஆறு வகையான பொருள்கள் கிடைக்குது.
ஓகே.
தேன் கிடைக்குதுங்க, மகரந்தம் கிடைக்குது, ராயல் ஜெல்லி கிடைக்குது, புரோபோலிஸ்னு ஒன்று கிடைக்குது கிடைக்குது தேனி விஷம்னு ஒன்று கிடைக்குது.
சரி. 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 ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் ஒன்று ஒன்று எப்படி மதிப்பு கூட்டுறது, இங்கே இதை வேறு என்னென்ன பண்ணலாம் இதை வச்சு, இந்த மாதிரி விஷயங்களையுமே நாங்கள் சொல்லித்தரோங்க.
ஓகே.
எங்களுக்கு இருக்கிற அனுபவங்களை வந்து நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணுறோம். நாங்கள் வெளியில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது.
ஓகே.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இஎஸ்சிபிஎம் அப்படின்னு சொல்லி எக்கனாமிக் அட்வைசரி கமிட்டி டு பிஎம்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து கவர்மெண்ட்டில் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
சரி. சரிங்க. சரி.
அவங்க அவங்க வந்து தேனி வளர்ப்பு வந்து எப்படி டெவலப் பண்ணுறதுன்ட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கலந்துக்கிட்டேங்க.
ஓகே.
அந்த மீட்டிங் எல்லாமே இந்தியா ஃபுல்லாக நடந்தது.
சரி. ஓகே.
அதில் நான் கோயம்புத்தூரில் கலந்துக்கிட்டேன், ஸ்ரீநகரில் காஷ்மீரில் நடந்தது கலந்துக்கிட்டேன், நாகாலாந்தில் கலந்துக்கிட்டேன்.
சரி. ஓகே. ஓகே. ஓகே.
இந்த இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல போய் கலந்துக்கிட்டுங்க. அங்கே இருக்கிற பலதரப்பட்ட ஃபார்மர்ஸையும் மீட் பண்ணியிருக்கிற நம்ம இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஃபார்மர்ஸ் எல்லாம் அவங்களாம் எப்படி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு தெரியுது.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களையும் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். நம்ம
அதாவது ஏ டு Z எல்லாமே நம்ம விளக்குறோம் இல்லைங்களா சார்?
ஆமாம், பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா எதையும் மறைச்சு பேசுறது இல்லை.
சரிங்க.
ஏதாவது மறந்துட்டு தெரியாம விட்டா ஏதாவது விஷயங்கள் சொல்லாமல் இருக்கலாமா ஒழிய மற்றபடி கேட்ட ஆமாம் ஆமாம்.
சரிங்க. வெளிப்படையா எல்லாத்தையும் வந்து சொல்லித் தரீங்க.
ஏன் அப்படின்னா நான் போய் வளர்க்கலான்னு கேட்டப்ப யாருமே எனக்கு மறைச்செல்லாம் சொல்லலை.
சரி.
ஒருத்தர் ரெண்டு பேர்த்த தவிர மீதி அத்தனை பேர் அக்கறையாக வந்தால் நம்ம ஒரு ஊரில் போய் பஸ் விட்டு இறங்கணும்னா வந்து கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு எல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
கட்டாயமா சொல்லி கொடுத்தாங்க. சரி. சரி.
அப்போ நம்மளும் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதே ஒரு மரியாதையாக இருக்குது, முறையாக இருக்குது அப்படின்ட்டு.
நியாயமான கருத்தை சொல்லியிருக்கீங்க சார். சார், இப்போ எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம். உங்ககிட்ட பயிற்சி எடுத்துக்கிறாங்க, அவங்க வெளியில போய் அவங்களோட தோட்டங்கள்லயோ இல்லை வீடுகள்லயோ ஒரு தேனி வளர்ப்பு பெட்டி வச்சு தேனீகளை வந்து சேகரிக்க தேனை சேகரிக்கிறாங்க, எல்லாமே ஓகே சார். அடுத்து இந்த மார்க்கெட்டிங்னு ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி நீங்க சொல்லித் தரீங்களா?
மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம மாடே எடுத்துக்குவோம்.
சரி, ஓகே.
மாட்டில் பால் கறக்குறோம்.
ஆமா.
அந்த பாலை வந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிடணும், இல்லைன்னா பயனாளிகளுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா தான் அது கெட்டு போகாமல் இருக்கும்.
கட்டாயமா.
ஆனால் தேன் வந்து ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, இருபது வருஷம் ஆனாலும் சரி கெட்டு போகாது.
கெட்டு போகாது.
ஒன்று இது ஒரு இது எதுக்காக சொல்கிறேன்னா, அவ்வளோ நாள் வச்சிருக்கோம்னு சொல்ல, அவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் அது ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை, ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
சரி, ஓகே. சேமிச்சு வச்சாலும் எதுவும் ஆகாது. ஓகே.
நம்ம வந்து நான் இதுக்கு நான் என்னையும் உதாரணம் எடுத்துக்கலாம். நான் முத முத வளர்க்க ஆரம்பிச்சு நிறைய தேன் எடுக்கையில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய வியாபாரிகிட்ட போய் கேட்குறேன்.
சரி, சரிங்க சார்.
அவங்க என்னங்கிறாங்கன்னா, ஒருத்தர் நாற்பது ரூபாய்க்கு ஒன்று கேட்குறாரு,
ஓகே. சரி,
அப்புறம் ஒருத்தர் நூறுரூவாய்க்கு கேட்குறாரு.
சரிங்க.
இந்த மாதிரி கேட்கல நமக்கு விலை கிடைக்கல.
கிடைக்கல.
இதுக்கு என்ன வழின்ட்டு பார்த்துட்டு தான் நாமளே பேக் பண்ணி விற்கலான்ட்டு ஒரு முடிவு பண்ணோம்.
ஓகே ஓகே.
இன்னைக்கு வந்து இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு வந்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட வாங்குறதுக்கான விழிப்புணர்வு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சரிங்க.
ஏன்னா வியாபாரிகிட்ட வாங்கியில் ஏதாவது கலப்படம் வந்துடுங்கிற மாதிரி இருக்கிறனால, அதனால நம்ம தேனை வந்து நேரடியாக விவசாயிகளுக்கு ஈஸியாக வித்துடலாங்க.
ஓகே, வித்தரலாம்.
அப்படி இல்லைனாலும் நாங்கள் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறோம், இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு விற்று தர்றோம் அப்படின்னு அது பண்ணி தரோங்க.
ஓகே. ஓ, அது மாதிரியும் கொடுக்குறீங்க.
அது வந்து பெரிய அளவில் ஒன்று ரெண்டு வாங்குறவங்களுக்கெல்லாம் சொல்கிறதில்ல, ஆயிரம் பெட்டி வந்து வாங்குறாங்க.
ஓகே ஓகே. சரி, ஓகே
ஏங்க நான் விற்க முடியலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறவங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு விற்று தர்றேன்.
ஓகே. அதாவது வேல்யூமா தேன் சேகரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு சிறு உதவியும் நம்ம பண்றோம் இல்லைங்களா?
ஆமாம், இப்போ நம்ம வந்து வெளியில் வாங்கி விற்கிறது இல்லைங்க, பெரும்பாலும் பெருசாக வாங்குறது இல்லை.
சரிங்க சார்.
ஏன் வாங்குறதில்லைன்னா, வாங்குறது இன்னைக்கு வந்து அந்த டெஸ்டிங்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ண வேண்டியிருக்கு.
சரிங்க. ஓகே.
அது அதனால் பார்த்தீங்கன்னா நாமளே முப்பது நாற்பதாயிரம் பெட்டிக்கு மேலே வச்சுருக்கிறோம்.
சரி,
நம்ம எவ்வளவு வேணாலும் நம்ம பிளான் பண்ணி அந்த வருஷத்துக்கான இதை ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிறோமுங்க.
ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. ஓகே சார். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போ இந்த தேன் அப்படிங்கிறது வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை பற்றி எல்லாம் தான் நீங்கள் கிளாஸ்ல சொல்லி கொடுக்குறீங்க. இதை த தவிர்த்துட்டு இந்த தேனை வந்து எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
சார் பொதுவாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தேன் அப்படின்னா என்னென்னா ஒரு மருந்து பொருளாக தான் வீட்டில் வச்சுருந்தாங்க.
சரி, ஓகே.
ஒரு த வயிற்று வலிக்குது இந்த மாதிரி தூக்கம் வரலைங்கிற அன்னைக்கு தேனை சாப்பிட்டு படுப்பாங்க, அதை சரியாகு.
சரி, ஓகே.
அது அப்படி கிடையாதுங்க.
சரி,
தேனில் வந்து அதாவது என்ன, உலகத்தில் மனித இனத்துக்கு அடுத்தபடியாக அதிகமாக ஆராய்ச்சி பண்ணி தேனீக்களை வச்சு இது மட்டும்தானுங்க.
ஓகே
அதில் அதில் முக்கியமான பொருள் தேன்.
ஓகே.
தேனீக்கள் ஆறு பொருள் கொடுத்தாலும் அந்த முக்கியமான பொருள் தேனத்தை வந்து உலகம் பூரா முதல்ல இருந்து பயன்படுத்துகிறாங்க, நேச்சுரல் ஸ்வீட்னராக பயன்படுத்துகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த தேனில் வந்து நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, என்சைம்ஸ் இருக்குது.
சரி, ஓகே.
இதெல்லாம் வந்து உடம்புக்கு தேவையானது.
சரி
நீங்கள் நான் ஒரு புக்கில் படித்தேன், நீங்கள் யாரும் டெஸ்ட் பண்ணி பார்த்துறாதீங்க, நான் ஒரு தகவலாக சொல்கிறேன்.
சரி சரி சரி.
என்னென்னா, குளுக்கோஸ்க்கு அடுத்தபடியாக அதாவது ரத்தத்தில் நேரடியாக செலுத்தினா சேர்ந்துக்கிற உணவுப் பொருளுங்கிறது தேன்.
தேன்.
மற்றது எதாக இருந்தாலும் செரித்து அதுக்கப்புறம் தான் வந்து ரத்தத்தில் கலக்கு, அது நேரடியாக கலக்கலாங்கிற அளவுக்கு படித்தேனுங்க.
புரியுது. ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு வந்து தேன் வந்து ஏற்கனவே செரிக்கப்பட்டது.
செரிக்கப்பட்டது.
தேனீக்களே செரித்து நம்ம மனித குலத்துக்கு தேவையான, மனித இனத்துக்கு தேவையான அளவுக்கு அதை வந்து பக்குவப்படுத்தி தான் கொடுக்குதுங்க.
சரி சரி.
எந்த வகையிலேயும் தேனுக்கு நிகரான ஒரு உணவு பண்டம் வந்து உலகத்தில் கிடையவே கிடையாது.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். இப்போ ஒரு ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு விவசாயி எவ்வளவு தேன் பெட்டியில் அவரோட தோட்டத்தில் வைக்கலாம் சுமாரா?
அது பார்த்தீங்கன்னா என்ன பயிர் வைக்கிறாங்களோ அதை பொறுத்துங்க.
சரி சரி.
ஒரு உதாரணத்துக்கு வந்து தென்னை எடுத்துக்கங்க.
சரி.
தென்னையில் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் ஏக்கருக்கு அஞ்சு பெட்டி வரைக்கும் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஏக்கருக்கு அஞ்சு பெட்டி.
ஆமாம், அது வந்து அதுக்கு தேன் கிடைக்கி, கொஞ்சம் நமக்கும் தேன் கிடைக்கி, மகரந்த சேர்க்கை நல்லா நடக்குங்க.
சரி,
இப்போ என்ன ஏக்கர்னு வைக்கிற போது வெறும் தேனுக்காக மட்டும் வைக்கிறது இல்லைங்க.
ஓகே. சரி. ஓகே.
எதுக்கு என்ன பர்பஸ்க்கு வைக்கிறாங்கிறத பார்க்கணுங்க.
ம்.
தேன் வளர்க்குறவங்க வந்து மூணு வகையான பேர் வளர்க்குறாங்க.
ஓகே.
ஒன்று பொழுதுபோக்கு வளர்க்குறவங்க, ஒன்று என்னோட வீட்டில் தேன் பெட்டி இருக்குட்டு எனக்கு ஒரு ரெண்டு கிலோ நாலு கிலோ வருஷத்துக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ தேன் கிடைச்சுன்னா நான் சாப்பிடுவேன், என் பேர பிள்ளைய சாப்பிடுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்பேன், எனக்கு வந்து இதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்குதுன்னு வளர்த்துறவங்க ஒரு டைப்புங்க.
சரி. ம் ம். சரி. ஓகே.
இன்னொருத்தர் வந்து எங்களை மாதிரி வருமானத்துக்காக வளர்க்குறவங்க.
ஓகே.
அவங்க வந்து இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இரநூறு பெட்டியோட வைப்போம்.
சரி.
இதே வந்து பொழுதுபோக்கு வளர்த்துறவங்க ஒரு ரெண்டு பெட்டி நாலு பெட்டி வைப்பாங்க.
ம்.
இதே வந்து விவசாயிகள்னு வளர்க்குறவங்க வந்து எதுக்காங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கு வளர்ப்பாங்க.
ஓகே.
மகரந்த சேர்க்கைன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குங்க.
கட்டாயமா.
மலருக்கும் அதாவது ஆண் பூவில் இருக்கிறது வந்து மகரந்தம், பெண் பூவில் இருக்கிற சூழ்முடி.
மகரந்தம். கண்டிப்பா.
மலருக்கு மனம் முடிக்கும் மகத்தான வேலையை தேனீக்கள் தான் செய்யுது.
கட்டாயம்.
வேற யாருனாலும் இது காற்றுல பரவுறது கொஞ்சமாக தான் பரவுதுங்க.
சரி.
தேனீக்கள் இல்லைன்னா உணவு உற்பத்தி இல்லாத போயிடும்.
கட்டாயம்.
ஏன்னா ஆண் பூலேருந்து பெண் பூக்கு மகரந்தம் போய் சேராம போயிடும்.
சரி.
இந்த வேலையை இது செய்யறதுனால இது எத்தனை பெட்டி வச்சா சரியா இருக்குன்னு ஒரு கால்குலேட் பண்ணணுங்க. இப்போ தென்னைன்னா ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஐம்பது பெட்டி வைக்கலாம்.
ஓகே. சரி.
இதே வந்து ஒரு பூசணின்னு வச்சுக்கோங்க, ஆனால் அது குறைவான நாளில் தான் பூக்கு.
சரி. ம்.
அதில் வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து பெட்டியோடு வைக்கலாம். இப்போ பூசணியெல்லாம் காலையில் ஆறு மணிக்கு பூ விரிஞ்சிட்டு ஒம்பது மணிக்குள்ளே சுருங்கிரு.
சரி. ம்.
அதுக்குள்ளே எத்தனை மகரந்தம் போய் சேருது அத்தனை விதை தான் வெள்ளரியில் பூசணியில இருக்கு.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுறவங்க அப்படி வைக்கலாம்.
விவசாயத்துக்கும் சார்ந்து வச்சுக்கலாம்.
ஆமாம், விவசாயிகள் வந்து வைக்கிற போது ஏக்கருக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வைக்கணுங்க.
பண்ணலாம்.
அது வந்து நாங்கள் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சொல்கிற ஒரு அறிவுரை என்னென்னா, எடுத்தோடனே ஐம்பது பெட்டி நூறு பெட்டின்னு வைக்காதீங்க, ஒன்று ரெண்டுன்னு வைக்காதீங்க, ஒரு பத்து பெட்டி வைங்க.
வைக்காதீங்க. சரி. ஓகே.
கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும்.
கட்டாயம்.
ஒரு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எத்தனை பெட்டி வேணாலும் வச்சுக்கலாம். அது ஆயிரம் பெட்டி வச்சாலும் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா அதுக்குள்ளேயே கற்றுக்குவாங்க, எப்படி தேனீக்களை க கொட்டு வாங்காமல் வளர்க்குறது எப்படி, கையாளும் போது கொட்டு வாங்காமல் இருக்கிறது எப்படி, எப்படி எந்த மாதிரி நுணுக்கங்களை கடைபிடிச்சா வந்து தேன் அதிகமான அளவு தேன் சேகரிக்கலாம், இது எப்படி சேகரித்து வைக்கலாம், எப்படி விற்கலாம், ஒரு கூடு ஓடி போச்சுன்னா அது ரெண்டு கூடாக பண்ணுறேன், இருக்கிற கூட்டை வச்சு ரெண்டு கூடு பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கற்றுக்குவாங்க.
கட்டாயம். ஓகே. சரி. சரி. சேகரிக்க முடியும். ஓகே. சரி.
இது கற்றுக்கிட்டதுக்கு பிறகு எத்தனை வேணாலும் வச்சுக்கலாங்க.
ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இந்த இடத்துல எனக்கு வரக்கூடிய ஒரே ஒரு சந்தேகத்தை கேட்குறேன். நிறைய விவசாயிகளுக்கும் இந்த சந்தேகங்கள் இருக்கலாம். தேனீ வளர்ப்பை கமர்ஷியலாக எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு லாபகரமான தொழிலாக பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
சார் நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ சார், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவில் பண்ணுறீங்க.
ஏன்னா நாங்கள் வளர்க்க
நான் கேட்குறது ஒரு சாதாரணமான ஒரு விவசாயினால இதை கமர்ஷியலாக எடுத்து ஒரு லாபகரமான தொழிலாக பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணலாங்க.
சரிங்க.
ஏன் அப்படின்னா இது மற்றதுக்கு இதுக்கு நீங்கள் ஒரு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது.
சரி. ஓகே.
இதுக்கு வந்து நீங்கள் எந்த முட்டுள்ளியும் கிடையாது.
கட்டாயமா.
இதுக்கு வந்து இப்போ மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா வைக்கோல் வாங்கி வைக்கணும், அதுக்கு ஒரு செட்டு போட்டு வைக்கணும், மாடு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா வரும், அதை வாங்கி வைக்கணும், அதை பால் கறக்கிறதுக்கு ஆள் வச்சுருக்கணும், சாணி எடுக்கிறதுக்கு ஆள் வச்சுருக்கணும், அதை சுத்தம் பண்ணுறதுக்கு கடுத்துறை சுத்தமாக வச்சுருக்கணும்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி அதில் நடைமுறைகள் இருக்குதுங்க.
ஓகே.
தேனி வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த இடமே தேவையில்லை. ஒரு விவசாயிகிட்ட போய் ஏங்க நான் தேன்பெட்டி வச்சுருக்கிறேன், நான் வைக்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ மகசூல் அதிகரிக்கும்னா வச்சுக்க சொல்லிடுவாங்க.
ம். ம். ஆ கட்டாயம்.
பெரும்பாலான விவசாயிகளுக்கு இன்றைக்கி அது தெரிஞ்சிருக்குது.
ஆமாம்.
அப்போ அவங்க நாங்கள்லாம் நான் வந்து முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மு சாரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு ஒரு சயின்டிஸ்ட் வர்றாரு.
சரி. சரி.
அவர் பேர் டாக்டர் வயட் மேன்கம் அப்படின்ட்டு அமெரிக்காவிலேருந்து வர்றாரு.
ஓகே.
அவரை யார் அனுப்புறாங்கன்னா ராக்பெல்லரோட அறக்கட்டளை வந்து அனுப்பிச்சு வைக்குது.
சரி.
அங்கே அங்கே வந்து ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க.
ஓகே.
அப்போ வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கையில் என்ன சொல்றாருன்னா, நான் முப்பத்தஞ்சு பெட்டி வச்சிருக்கிறேன் எனக்கு அப்படிங்கிறாரு.
ம்.
எனக்கு முப்பத்தஞ்சு பெட்டி எப்பறம் ஒரு ஆள் வச்சிருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அஞ்சு பெட்டி ரெண்டு பெட்டி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் நான்.
கேட்டாயமா.
அப்புறம் அவர் என்னங்கிறாரு, நானூறு கிலோமீட்டர் வந்து நான் ஒரு நைட்டில் எடுத்துக்கிட்டு போவோங்கிறாரு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு.
ஓகே. இன்னொரு இடத்துக்கு.
நான் அப்போ நம்ம ஊரில் ரோடு வசதியெல்லாம் அந்த மாதிரி இந்த ரோடெல்லாம் கிடையாது, பெரிய ரோடெல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஏதோ பொய் பேசுறான்னு தான் எனக்கு தோணுது.
கட்டாயமா. சரி சரி சரி.
அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, அவர் இன்னொரு விஷயம் சொல்லாரு, நான் அதை கொண்டு போய் விவசாயிகள் தோட்டத்தில் வச்சிருவேன்.
சரி. சரி.
அந்த விவசாயிகள் வந்து அந்த நான் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு நானூறு கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போனாலும் அதை வாடகை வந்து அந்த விவசாயி கொடுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அது அதில் இருக்கிற தேன் பூரா நானே எடுத்துக்குவேன்.
ம்.
அந்த தேன் கூட்டம் வந்து பாதுகாக்கிற வேலை அவருது. அது கூடு ஏதாவது யாராவது திருட்டுக்கு இது போயிடுச்சுன்னா அந்த கூட்டுக்கான காசு அவர் தான் கொடுத்துருவோம் அப்படிங்கிறாரு.
ம். சரி.
இதெல்லாம் நான் முடியவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
நம்பவே முடியாத விஷயங்களா இருக்கு.
ஆமா, அவர் முப்பது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு, இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கு.
சரி.
ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இப்ப வந்து விவசாயிகள் வந்து அதை சாத்தியப்படுத்தினாங்க.
சாத்தியப்படுத்தி இருக்காங்க.
இப்ப வந்து வாடகைக்கு எடுத்துட்டு போறாங்க.
சரிங்க.
நம்ம மூலனூர் பகுதியில் இருக்கிற விவசாயிகள்லாம் பாத்தீங்கன்னா, யாரப்ப நான் வளர்த்துறது, எனக்கு ஒரு பத்து பெட்டி கூட இருபது பெட்டி கூட எனக்கு ஒரு மாசத்துக்கு வச்சிருக்கிற கண்ணுவலி கிழங்கு செடியில் கொண்டு போய் வைக்கிறேன்னு கொண்டு வராங்க.
சரி. ஓகே.
அதே மாதிரி இங்கே பொங்கலூர் சைடு இருந்து வர்ற விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கு எடுத்து கொண்டு போய் வச்சு திருப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இது நம்ம ஊர்லேயே இது வர ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி. வர ஆரம்பிச்சிருக்குது.
அதனால வந்து இது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துகிட்டு இருக்குது. முன்னாடி வந்து இத்தனை பேர் உணவுக்கு தேனை உபயோகப்படுத்தலை, இத்தனை மருந்து பொருள்கள் இல்லை.
ஓகே. கட்டாயமா.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்மளே என்னென்ன பொருள் டெவலப் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் தேன்லேயே ஒரு பத்து பதினஞ்சு ப்ராடக்ட் வச்சு வச்சிருக்கிறோம்.
சரி.
இப்போ நாலஞ்சு வகையான தேன் இருக்குது, என்ன மலை தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன்ட்டு.
சரி சரி. சரி.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நட்ஸ் ஊற வச்சு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வகை இருக்குதுங்க.
ஓகே.
நெல்லிக்காய் தனியாக ஊற வச்சது, பூண்டு ஊற வச்ச தேன்ட்டு வச்சுருக்கிறோம்.
ஓகே. சரி.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேனில் வந்து அந்த மருந்து பொருளாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்கு, பாடி லோஷன்லாம் வந்து தேன் மெழுகுலேருந்து பண்ணியிருக்கிறோமுங்க.
ஓகே. ஓ, காஸ்மெட்டிக் ஐட்டமும் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
சரி.
இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த தேன்லேருந்து ஊறுகாய் ஒன்று பண்ணோம், சரியான ஹிட்டு.
ஓகே. தேன் ஊறுகாய்ங்களா?
ஆமாம், சூப்பராக இருக்குது.
கேட்கறக்கே புதுசா இருக்குங்களே.
ஆ வா இது வரைக்கும் மார்க்கெட்டுக்கு எதுவும் கொண்டு வரல, சாப்பிட்டு ஊறா சரியான ஹிட்டு.
சரிங்க. ஓகே.
அதே மாதிரி குல்கந்து, அதுலேருந்து ரோஸ் மில்க்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கொடுத்தவங்க அத்தனை பேர் திரும்ப திரும்ப வந்து எனக்கு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்குதுங்க.
ஓகே. சரிங்க. கேட்குறாங்க. சரிங்க.
இந்த மாதிரி வந்து ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டு பண்ண முடியுங்க.
பை ப்ராடக்டாகவும் நம்ம தயாரிக்க முடியும். ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த தே மகரந்தம், மகரந்தத்தில் சில வகையான அதில் அந்த அந்த தே மகரந்தத்தை வந்து பிரித்து எடுக்கிறது மட்டும் இல்லாமல் மகரந்தம் நல்லா சத்தான உணவு.
ஓகே. சரி. ஓகே.
அது மட்டும் இல்லாமல் தேன் ரொட்டின்னு ஒன்று ஊரில் இருக்குது, பீ பிரெட்டுன்ட்டு, அதையும் எடுத்து சாப்பிடலாங்க.
ஆ சரிங்க.
அது சும்மா ஒரு நாலு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக ரிஃப்ரெஷ் ஆகிருது.
ஓகே ஓகே
உண்மை. இந்த மாதிரி ப்ராடக்ட் டெ டெவலப் பண்ணலாங்க.
ஓகே.
அது அது மட்டும் இல்லை, அந்த ப்ரொப்போலிஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு துருக்கியிலேருந்து ஒரு உலக அளவில் இருக்கிற அந்த ஏ ஏபி தெரப்பின்னு சொல்லிட்டு அதோட ச பிரசிடண்ட் வந்திருந்தார்.
சரி.
ஒரு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி பெங்களூரில் ஒரு எக்ஸிபிஷன் நடந்த ஒரு ஒரு வாரம் அங்கே ஒரு செமினார் நடந்தது.
ஓகே. சரி. சரிங்க.
அதுலேருந்து டிஞ்சர் பண்ணுறாங்க.
சரி,
ஒரு கைனகாலஜிஸ்ட்டுக்கு என்னென்ன வகையான மருந்து தேவையோ அது பூரா தேனி இதுலேருந்து எடுக்கிறாங்க. தேனி விஷத்துலேருந்தும் ப்ரொப்போலிஸ்லேருந்து எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
ஒரு டிஞ்சரு, அதே மாதிரி ம மருந்து, அது ஒரு அது காரோட ஏர் ஃப்ரெஷ்னரு, ரூம் ஸ்ப்ரே, இந்த மாதிரி எல்லாம் நூற்றுக்கணக்கான பொருள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு.
ஓகே, சரி, ஓகே, சரிங்க, சரி,
இந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணலாம். இதை வந்து தேடுதல் இருக்கணுங்க, ஆழமாக அவங்க கற்றுக்கிறதுல தான் இருக்குது.
ஓகே ஓகே,
நாம சொல்லி கொடுக்கறது ஒரு நாள் என்ன முடியுமோ சொல்லித்தர்றோம்.
முடியும். ஆ,
அதுக்கப்புறம் அவங்க தேடணும். இல்லைன்னா ஒரு கான்டாக்டில் நம்மோட கான்டாக்டில் இருக்கிறாங்க.
சரிங்க, தொடர்ந்து பயணிக்கணும்.
பெரும்பாலானவங்க இருக்கிறாங்க. இப்போ ட்ரைனிங் இருக்கிறவங்களாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ஓகே, சரி சரி,
அந்த குரூப்பில் இருக்கிறாங்க. தொடர்ந்து சந்தேகங்களெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்லி கொடுக்குறதுக்கு நாங்கள் ஒரு தனி டீமே வச்சுருக்கிறோமுங்க.
ஓகே ஓகே, சரிங்க சார்.
எல்லாமே பண்ணித்தரோம்.
ரொம்ப விரிவாக சொன்னீங்க, ரொம்ப தெளிவான விளக்கங்களும் கொடுத்துருக்கீங்க சார். இப்போ இந்த தேனி பெட்டிகள் உங்ககிட்டயும் நாங்கள் வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாங்க சார். இங்கே பாருங்க, இது பின்னாடி தெரியுறது ஃபுல்லாகவே தேன் பெட்டி தானுங்க.
சரி, அதை பின்னாடி இருக்கிறது எல்லாமே தேனி பெட்டிகள் தான் இல்லைங்களா?
ஆமாம், கிட்டத்தட்ட நாங்கள் எங்கள் ப்ரொடக்ஷன் வந்து வருஷத்துக்கு ஒரு எழுபதாயிரம் பெட்டி செய்கிற அளவுக்கு நம்ம யூனிட் வச்சுருக்கிறோமுங்க.
சரி சரி சரி
அதனால் எவ் எவ்வளோ எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துட முடியுங்க.
சரிங்க,
எப்போதுமே வந்து நாங்கள் ஒரு ஒரு நாள் முன்னாடி சொன்னால் ஆயிரம் பெட்டி கொடுத்துருவோம் ஈயோட.
ஓகே. இப்போ பெட்டி அப்படிங்கும்போது தான் ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேனீக்களோட வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஒரே நாள் தான் டைம்.
நம்ம கிட்ட அதுதான் அதுதான் கேட்டேங்க.
ஈ தேனீக்களோட தானே.
ஓகே சார், சுமாராக அந்த பெட்டி என்ன விலை வருதுங்க சார் நம்ம கிட்ட?
அதுலேயே சார் ஆயிரத்தி ஆறு ஃப்ரேம் ஈயோட கொடுக்குறோமுங்க.
ஓகே ஓகே
அது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ஒரு பெட்டி இருக்குது, ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஒரு பெட்டி இருக்குது.
ஓகே ஓகே,
ஸ்டாண்டு வந்து மரத்தில் ஸ்டாண்டு கொடுத்துட்றோமுங்க.
சரிங்க,
இரும்பு ஸ்டாண்டு வேணுன்னா அதுக்கு ஒரு உண்டான ஒரு அந்த தனியாக கொடுக்குற மாதிரி.
ஒரு அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேனி வளர்ப்பு குறித்தும் அதோட மருத்துவ பயன்களை பற்றியும் பேசிட்டோம். இதை வந்து கமர்ஷியலாக ஒரு பிஸ்னஸாக கொண்டு போனோம்னா சக்ஸஸ் பண்ண முடியுமாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தேனி வளர்ப்பு பயிற்சி முகாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட இந்த பயிற்சி முகாம் மென்மேலும் வளரணும், நிறைய பேர் பயிற்சி பெற்று அதன் மூலமா நிறைய விவசாயிகள் பயன்பெறணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
Pannaikkaran யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள், நன்றிகள்.
நன்றிங்க சார்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.